ராகவ் அபியை தேடி வந்துட்டே இருக்காரு. தேடி தேடி பார்க்குறாரு, எங்கேயுமே காணும். பார்த்தா ராணி அக்கா வீட்டு வாசல்ல அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே கிட்ட வந்து பேசுகிறாரு. இங்கே பாரு அபி, நீ பண்ணுறதெல்லாம் தப்பு, எதுக்காக சொல்லாமல் கொள்ளாமல் இங்கே வந்து இப்படி உட்காந்துட்ருக்க அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் எதுக்காக மதுவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு அப்படி பிடிக்கவே இல்லை. நீங்கள் இப்போ சத்தியம் பண்ணி கொடுங்க, மதுவை நான் கல்யாணம் பண்ணிப்பேன், நீங்கள் என்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுங்க, அப்போ தான் நான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி, எதுக்காக நீ இப்படி பண்ணிகிட்ருக்க? என்னை போட்டு எதுக்காக நீ இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்க? உன்னை காணும்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே பதட்டமாக இருக்காங்க தெரியுமா? அஞ்சலி அக்கா யாருமே சாப்பிடல, நீ வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாரு. இங்கே பாருங்க, நான் வரேன், வரமாட்டேன்னு நான் சொல்லலை, ஆனால் நீங்கள் ப்ராமிஸ் பண்ணுங்க, நான் வரேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நான் ப்ராமிஸாக கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. சொல்லிட்டு அப்படி எழுந்து வராங்க. வரும்போது பார்த்தா அங்கே விக்னேஷ் பார்க்குறாரு. பார்த்துட்டு ஹாய் அபி, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆ நல்லா இருக்கேன், என்ன இங்கே வந்திருக்கீங்க? ஒன்றும் இல்லை, என்னோடய பொட்டிக்கில் ஒர்க் பண்ணுற அக்கா இருக்காங்க, அவங்கள பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி சூப்பர், என்ன பொட்டிக்கெலாம் எங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நான் வந்து ராகவோட ஆஃபீஸில் தான் வச்சுருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. Super Abhi super, Raghav business man, நீங்கள் பிஸ்னஸ் உமன் ஆக போகிறீங்களா, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கே சொல்லிகிட்ருக்காரு. நீங்கள் நல்லா வருவீங்க, நல்லா சூப்பராக உங்ககிட்ட டேலண்ட் இருக்குது அப்படின்னு அப்படியே புகழ்ந்து பேசிகிட்ருக்காரு. இதெல்லாம் ராகவ் பார்க்கும்போது அப்படியே கடுப்பாகுது. அப்படியே பார்க்குறாரு, இவன் வேற வந்து தொல்லை பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு அபி, டைம் ஆகுது, நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு ராகவ் கூப்பிடுறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே அங்கேருந்து அப்படியே பார்க்குறாங்க மது. ராகவ் வந்துட்டோடனே போயிட்டு ஒரு நல்ல ஒரு டிஷ் ரெடி பண்ணி கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு அபியை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, ராகவ் சாப்பிடவே இல்லை, இதை ராகவ் கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு மது கொடுக்குறாங்க. அப்படியே வாங்குறாங்க அபி. ஆனால் அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. எதுக்காக மது போய் ஏதாவது வந்து இந்த டிஷ்ஷை கொண்டு வந்து கொடுத்தா நாம் கொடுத்துடணுமா? மது செஞ்ச டிஷ்லாம் அவர் சாப்பிடவே வேண்டாம், அவருக்கு என்ன கொடுக்கலாம், வேறு ஏதாவது ஒன்று கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி யோசிச்சுட்டே இருக்காங்க. சரி என்ன கொடுக்கலாம், பிஸ்கெட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்கெட் எடுத்துகிட்டு போகிறாங்க. ராகவ் அப்படியே குடிச்சிருக்காரு. இங்கே பாருங்கள், எதுவுமே சாப்பிடாம இருக்கீங்க, இந்த பிஸ்கெட்டை சாப்பிட்டது படுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. எனக்கு எதுவுமே வேணாம். என்னது பிஸ்கெட்டா, என்னது அது பிஸ்கெட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் பார்க்குறாரு. பார்த்துட்டு வாங்கிக்கிறாரு. வாங்கி பிஸ்கெட் சாப்பிடணுமா அபி, நீ சொன்னால் எது வேணால் நான் செய்வேன் அபி, என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க, ஆனால் நீ எதுக்காக இப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு அப்படியே மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்ருக்காரு. இங்கே பாரு அபி, நீ என்ன சொன்னாலும் சரி, நான் மதுவை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன், எனக்கு பிடிக்கவே இல்லை. எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை நீ கொடுத்தனா நான் சந்தோஷமாக இருப்பேன் நீ நினச்சேன்னா அது நடக்கவே நடக்காது. எனக்கு பிடிக்கல, எனக்கு மதுவை பிடிக்கல, மதுவோட வாழ எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நீ எதுக்காக இப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் குடிச்சிருக்கீங்க, இதுக்கு முன்னாடியும் அதை தான் சொன்னீங்க, இப்போவும் நீங்கள் அதை தான் சொல்லிகிட்ருக்கீங்க. தயவு செய்து எல்லாமே காலைல பேசிக்கலாம், இப்போ இந்த பிஸ்கெட்டை சாப்பிட்டு படுங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு நீ தாண்டி எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே கன்னத்தில் அப்படியே கை வைக்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் படுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே படுக்க வைக்கிறாங்க. யோசிக்கிறாங்க, நமக்கு ஏன் இப்படி தோணுது? மது வந்து சாதாரணமாக ஒரு டிஷ் பண்ணி கொடுத்தாங்க, அதை ராகவுக்கு ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு தோணுது? அப்போது ராகவ் மேலே நமக்கு ஏதாவது பிடிச்சிருக்கா? நம்ம மனசுக்குள்ளே ராகவ் இருக்காரா? ஏன் இப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே யோசிக்கிறாங்க. மது கொடுத்ததை கூட என்னால் ராகவுக்கு கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க.